ஹலோ வாங்க, ஒரு சமோசா பண்ணுவோம். இதில் முதல்ல இதெல்லாம் பொரித்து வச்சுட்டு வெங்காயம் உருளைக்கிழங்கு வச்சு சமோசா பண்ணுவோம். வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், 3 உருளைக்கிழங்கு அவிச்சு துருவி வச்சுருக்கேன். மாவு கொஞ்சம் கலக்கி வச்சுருக்கேன் ஒட்டுறதுக்கு. வரேன். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சோம்பு போட்டுருவோம். பொரியட்டும். வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம். இது வறுக்கவும் நல்லா அவியவும், அதோட வேகவும், நல்லா வேகவும் மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கேன். மசாலா பொடி போடுவோம். ஏன்னா எண்ணெய் 10 பத்தாத மாதிரி தான் இருக்கணும். போட்டோமா போடுறியான்னு இருக்கணும். ஏன்னா வந்து அப்புறம் சொத சொதன்னு ஆயிரும், ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் மடிக்கிறதுக்கும் வராது, ஒன்றுக்கும் வராது. வாரேன். இப்போ என்ன செய்யலாம், நம்ம நல்லா வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோமா. மசாலாக்கு தகுந்தான உப்பு. இந்த வாரேன் கொஞ்சம் மசாலாக்கு உப்பு போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கிருக்கும். நல்லா வதங்கணும். தேங்காய் இதெல்லாம் சத சதன்னு போயிடும். அதான் ரொம்ப என்ன கூட பத்தியும் பத்தாம தான் வந்துடும். ஓரளவு வதங்கினா போதும். ஏன்னா என்னைக்குன்னு ஒரு பொரிப்போம்ல, அப்போ அது உள்ளே இருந்து வந்துடும். அதுக்கு மசாலா தூள்லாம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கறி மசாலா பொடி, மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதை போடுவோம். கொஞ்சம் அப்படியே உருளைக்கிழங்கு போட்டு லேசாக முக்கால் தண்ணி லேசாக முக்கால் உருளைக்கிழங்கு போட்டுட்டு மசாலா சேர்ந்து வரவும் இறக்கி வச்சுருவோம். இந்த வாரேன் எல்லாம் பொரிச்சு வச்சுருக்கேன். இனிமேல் எண்ணெயை காய வச்சு பொரிச்சு எடுத்துருவோம். இந்த வாரேன் எண்ணெய் சூடாகுது, போட்டு பார்ப்போம். மினி சமோசா பொடுசு பொடுசாக தான் போட்டிருக்கேன். சுடட்டும் பார்ப்போம். இல்லை இப்படி பார்த்துக்கிட்டு அதோட நல்லா வேகம் தான் எடுக்கணும். பார்ப்போம், அந்த பிற்பாடு பார்ப்போம். வேகணும்ல நல்லா கொஞ்சம் கிடந்த பிறகு தான் அப்புறம் தான் திருப்பி வரணும். திருப்பி விட்டுருவோம். மினி சமோசா அந்த பிறகு இந்த லேசாக பிரிஞ்சு வந்துச்சு, வெங்காயம் இருந்துச்சு. அதில் பிரிஞ்சிருக்கு போல். வெங்காயம் சரி, ரெண்டு மிளகா போட்டு எடுப்போம். அப்பதான் எடுத்துருவோமா? எடுத்துருவோம்.
எடுத்துருவோம். போட்டுக்கிட்டு எடுத்துட்டு பார்ப்போம்.